தெரியாவிட்டால் சொல்லிக் கொடுக்க வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குரு அண்ணா. மீண்டும் ஒரு சுட்டி வீடியோடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் மகிழ்ச்சி எங்கே வருகிறது? இப்போ நாட்டில் நடப்பவற்றை பார்த்தால் இங்கே மகிழ்ச்சிகள் இல்லை. முக்கியமாக பார்க்கின்ற பொழுது இந்த வைத்தியசாலை மட்டத்தை தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். நீங்கள் இப்போ கேள்விப்பட்டிருப்பீர்கள், இந்த ஒரு தாய் ஒரு குழந்தை இந்த மருத்துவமனையில் இறந்ததுன்னு சொல்லி எங்கே இலங்கை மன்னார் நினைக்கிறேன். நானும் அவ்வப்பொழுது இந்த ஃபேஸ்புக்கிலூடாக வேறு சில தகவல் அறியும் இணையதளங்கள் இவற்றினூடாக நான் இதை பார்ப்பது வழக்கம். மற்றது ஒரு தாதியர், அதாவது நர்ஸ், சிலர் செவிலியர் என்பீர். உங்களுடைய வேலை என்ன? இப்போ ஒரு பெண் ஒருத்தி வருகிறாள் அவளது முதலாவது பிரசவத்துக்காக. இப்போ அவருக்கு அந்த தான் பெற்றெடுத்த குழந்தையை எவ்வாறு தூக்குவது என்பது தெரியாது. இப்போ அதுக்கு எதுவும் விக்கல் ஏற்படுகின்ற பொழுது எவ்வாறு என்ன செய்ய வேண்டும் என்பது தெரியாது. ஆகவே ஒரு தாதியானவள் இதை தனது தாய், அதாவது அம்மா ஸ்தானத்திலிருந்து அந்த பெண்ணுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டியது அந்த நர்ஸினுடைய கடமை. அதை விட்டுட்டு உனக்கு என்னடி குழந்தைய தூக்க தெரியாதே, என்ன தூக்குற, என்ன சரிக்கிற, ஆத்தி இது தேவையற்ற கதைகள். இவையற்றை இந்த தாதிமார்கள் தவிர்க்க வேண்டும். ஓ, வேறு ஒருத்தர் யூடியூப்பில் வந்து அட்வைஸ் பண்ண வந்துட்டாருன்னு சொல்லி நீங்கள் யோசிச்சு கொண்டிருக்கலாம். என்னுடைய இந்த வீடியோ பார்ப்பவர்கள், நானும் ஒரு மருத்துவ பட்டதாரி தான். அதனால் தான் இந்த வீடியோவை இவ்வாறு துணிச்சலுடன் முகங்களை காட்டி கதைக்கிறோம். அக்கா என்ற மூத்த வடிவா பார்த்தனியானே, ரைட், தெரியுதா தெளிவா? ஒரு பழமொழி ஒன்று இருக்கிறது, குற்றமுள்ள நெஞ்சு குறுகுறுக்கும். ஆமா இல்லையா? இங்கே வேறப்பு எந்த வீடியோ தெரியுதா? நேர கிளியராக தெரியுதா? ரைட், இந்த வேர் எவ்வளோ தெளிவாக போடுறேன், முகத்தை காட்டி தான் அப்பு நான் சொல்லி தெளிவாக போடுகிறேன். சில நர்ஸ் திட்டு என்னைய பார்த்து ஐயர் பெருசாக நர்ஸுக்கு அட்வைஸ் பண்ண வந்துட்டாருன்னு சொல்லி நான் சொன்னேன் தானே மருத்துவ பட்டதாரி என்று.
மற்ற சில வைத்தியர்களும் என்ன செய்கிறார்கள், வந்தோடனே பேஷண்ட் ஒரே ஏற்படுறது பண்பாக கதைத்தல் அவசியம். அதே மாதிரி நோயாளியாக நாங்கள் போகின்ற பொழுது அவரும் பண்பாக கதைத்தல் அவசியம். அதை விட்டுட்டு சில வைத்தியருடன் தேவையற்ற மொழிகள், அதாவது தூசணம்னு சொல்லி இந்த தமிழில் சொல்லிக் கொள்கிறார்கள். அதுகளை தவிர்த்து விடுங்கள். உங்களுக்கு நோய் இருக்கும், வலி இருக்கும், தேவையற்ற கதைகள் நாங்கள் தவிர்ப்பது நன்று. நீங்கள் மருத்துவத்தை படிக்கிறீர்கள். தற்பொழுது மழை காலம், எல்லாரும் சோம்பேறியத்தான் இருக்கிறார்கள். ஆனால் இப்போ மருத்துவர், செவிலியர் அல்ல தாதியர் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவர்கள் ஒரு நாட்டுக்குரிய, அதாவது எமது இனத்துக்குரிய குழந்தையைத்தான் அப்படின்னு சொல்லி யோசிக்கணும். எமது நாட்டுக்குரிய எமது இனம், இந்த நாட்டில் இருக்கிற எங்களுடைய இனம் பொதுவாக யோசித்தல் வேண்டும். சிலர் இந்த என்னது இந்த நான் இந்த ஊரவன் அந்த ஊரவன், மற்ற நான் தமிழ், நான் சிங்களம், நான் முஸ்லீம், நான் கிறிஸ்தவம், இந்த கதைகள் ஒன்றும் ஒரு நாட்டுக்கு தேவையற்றதாகும். ஓமோ இல்லையா என்றாலும் தான். நாங்கள் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னென்றால், நாங்கள் இந்த தேசத்தை, இந்த நாட்டை சேர்ந்தவர்கள். இப்போ இங்கிருக்கின்ற அனைவரும் ஏதோ ஒரு இடத்திலிருந்து வந்தவர்கள்தான். தற்பொழுது இந்த நாட்டுக்குரிய பிரஜையாக பலம் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே ஒரு முதலாவது குழந்தையை பெற்றெடுக்கின்ற ஒரு பெண்ணுக்கு நாங்கள் எங்களால் இயன்ற ஒரு உதவியினை செய்ய வேண்டும். ஒரு தாதியராக, தாதி என்று சொல்லி அந்த புள்ள வருதோ, ஒரு நர்ஸ் இருக்கிறா, அவ இப்படி நான் முதல் முதலாக ஒரு குழந்தை வர போகிறேன், அப்போ என்னுடைய தாய் தானத்திலிருந்து, தன்னுடைய தாய் தானத்திலிருந்து தன்னை கவனிப்ப, அதுக்காக எரிஞ்சு விழுகிறீர்களே. தாய் தானம் என்றால் உனக்கு இந்த செவிலியர் தாதியருக்கு விளங்கில் என்றால் அவளை பெற்றவள் ஒரு தாய் என்று சொல்லி அவளுக்கு விளங்கவில்லை என்று அர்த்தம். ஓமா இல்லையா? வைத்தியரை சனமப்பாறு பார்க்கிறது. ஓ, இறைவனுக்கு அடுத்த நிலையில் இருக்கும் ஒரு நபர். அதே மாதிரி இந்த தாதியர், செவிலியர், நர்ஸ் இவர்கள் அந்த இடத்திலே ஒரு தாய் தானத்தில் வச்சு பார்க்க அந்த குழந்தை பெறுகின்ற அந்த குழந்தை பெற்றெடுத்த அந்த தாய் அதுக்கு பேச வேணும் என்று சொல்லி இல்லை. அந்த வீட்டிலேயே அந்த பெண்ணானவள் ஒரு தனி புள்ளியாக இருக்கலாம். அப்போ அதற்கு சொல்லிக் கொடுப்பாரும் இல்லை, உறவினரும் சில விட குறைவாக இருக்கலாம். இவ்வாறெல்லாம் மக்கள் வாழ்கிறார்கள். ஓமா இல்லை என்றால் ஓம் தான். ஆகவே இவ்வாறு தேவையற்ற பேச்சுக்களை பேசாமல், ஓம் மகள் இது இப்படி இப்படித்தான் செய்கிறது, குழந்தை இப்படித்தான் தூக்குறது, இந்த மாதிரி தான் தூக்குறது, இப்போ அது எதுவும் சின்ன நான் விழுங்கி போச்சென்றால் என்னது இந்த சில்ட்ரன் போர்ட்ஸ் இருக்குதானே, அதை நீங்கள் குழந்தை இப்படித்தான் வச்சிருக்க வேணும், இப்படி தட்ட வேணும், அது இதுன்னு சொல்லி சில முறைகள் இருக்கின்றது. அந்த முறைகளை தெளிவாக சொல்லிக் கொடுங்கள். ஆற மாதிரி அந்த பொண்ணுக்கு ஒரு சகோதரியாக, ஒரு தாயாக, அல்லது ஒரு பேத்தியாராக இவ்வாறு நடந்து கொள்ளுங்கள். இவ்வாறு நீங்கள் நடந்து கொள்ளும் பட்சத்தில், அந்த நர்ஸ் அக்கா இருக்கிறா, அந்த அந்த தாதி அக்கா இருக்கிற, அந்த செவிலியர் அக்கா இருக்கிற, அப்போ அவ தன்னை ஒரு அம்மா மாதிரி பார்த்து கொண்டா, அக்கா மாதிரி பார்த்து கொண்டா, அப்படி என்ன இல்லை. அவர்கள் போய் அந்த விஷயத்தை வந்து ஒரு ஊரில் சொல்லுகின்ற பொழுது, ஓ இப்படி ஒரு அக்கா இருக்கிறா, சிலோட பேரை கேட்டிருந்தா அந்த நர்ஸ் அக்கா இருக்கிறா, அவள் கொஞ்சம் உதவுற பண்பு இருக்குன்னு சொல்லி உங்களுடைய மரியாதை கூடும் என்பதை கூறிக்கொண்டு, நாங்கள் செய்ய வேண்டியது என்னது? எல்லாரிடம் சந்தோஷமாக கதைக்க வேண்டும். அப்பொழுதுதான் எங்களுக்கும் ஒரு கவலை இருக்கின்ற நேரத்தில் அந்த கவலைகள் தானாக மறந்துவிடும் என்று கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவண்ணன். மீண்டும் ஒரு சுற்றி வீடியோவில் இந்த ஜால் ராஜ்ய கதையை தொடர்வதற்கு இருக்கின்றேன். இப்போ அடுத்த இருகிழமை நான் நினைக்கிறேன் ஒரு 2-3 எபிசோட் என்றாலும் கட்டாயம் கொடுக்க வேணும் என்று சொல்லி, ஏனென்றால் அந்த வீடியோவை தற்பொழுது மக்கள் விரும்பி பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அதற்காக அந்த வீடியோக்கள், மற்றது ஏதாவது யோசிக்கும் வகையாக ஸ்டிச் வீடியோ, ஆங்கிலம், மற்றது மக்களுக்கு பயன் தருகின்ற காணொளிகள் இனிவரும் காலத்தில் வரும். சிலவற்றை நாங்கள் அறிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த வரலாறு கணக்க மறைத்து விட்டது. நாங்கள் அதே முறுக்கால் மறைத்து தேவையில்லை.
வரலாறு மறைப்பதால் சண்டை வரும் என்று சொல்லி இல்லை. நாங்கள் எங்களுடைய பழையதுகளை யோசித்து பார்த்தால் அந்த சரமும் ஓமடா அப்பா, நான் இதில் இருந்து நான் அதில் இருந்து நான் ஓமோம். அப்போ இந்த நாட்டுக்குரிய சமாதானம் வருவதற்கும் ஒரு வழிவகுக்கும் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன்.